வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைகளத்துல நம்ம பார்த்தோம்னா சிவகாமி அம்மாவின் சாவுக்கு எங்க தாத்தா பாட்டி காரணம் இல்லை அப்படின்னு வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து களம் இறங்குறாங்க. அப்பதான் இதுக்கு சண்முகம் ஏட்டு அவங்களோட பேட்டியை வந்து சம்மதிச்சா கண்டிப்பா வந்து தாத்தா விஷயத்துல ஏதாவது தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த அவங்கள வந்து அவங்க பேட்டியை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ அண்ணே சொல்லுங்க, உங்களுக்கு எந்த உதவினாலும் செய்கிறேன், நீங்கள் வே வாங்கி கொடுத்த வேலையில தான் நான் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதான் ரொம்ப சந்தோஷமா, உங்கள் தாத்தா வேலை பார்க்க நேரம் வந்து எங்கள் அத்தையோட அம்மா வந்து இறந்து போனாங்க. அப்போ உங்கள் தாத்தா தான் ஏட்டா இருந்தாங்க. அவங்க சாவுல மர்மம் இருக்குது, எங்கள் தாத்தா பாட்டி காரணம் இல்லை அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதை பற்றி என்கிட்ட எதுவும் சொன்னது கிடையாது. ஆனால் எங்கள் தாத்தா எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண அவங்க மனைவி ஸ்தானத்தில் ஒருத்தங்க வச்சிருந்ததா என்கிட்ட அரசல் புரசலாக நியூஸ் இருக்குது. அவங்க பக்கத்து ஊரில் தான் இருக்காங்க, அவங்க பேர் பரமேஸ்வரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ அவங்கள வந்து சந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக வேலை நடக்க வேலை பார்த்துட்டு இருக்க எங்கள் தாத்தாக்கு எந்த விஷயம்னாலும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. அந்த லே பரமேஸ்வரி லேடியை வந்து சந்திக்கிறாங்க. அப்போதான் சிவகாமி சாவுக்கு காரணம் முத்துவேல் தான், அது அந்த ராஜசேதுபதியோட குடும்பம் இல்லை. இருபது வருஷமா இந்த உண்மையை அவர் சொல்லணும்னு துடிச்சாரு. ஆனால் இந்த முத்துவேல் வந்து மறைச்சிட்டான். இந்த முத்துவேல் தான் வந்து பித்தலாட்டதுனால தான் என் கணவரால வந்து உண்மையை சொல்ல முடியலை அப்படின்னு வந்து அந்த பரமேஸ்வரி அம்மா வந்து சண்முக ஏட்டோட மனைவி ஸ்தானத்துல இருக்கவங்க போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில இருக்காங்க. இப்பவே நீங்க வந்து எங்க அத்தைகிட்ட வந்து உண்மையை சொல்லணும், இருபத்தஞ்சு வருஷமா பிரிஞ்சுட்டு இருக்க குடும்பம் ஒன்று சேரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்னால் ஒரு நல்லது நடக்கணும்னா கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா கூட வந்து வராங்கங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட உண்மையை போட்டு உடைக்க அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. கார்த்தியை ஒரு வேலைக்காரனாட்டும் நம்ம படுக்கிறதுக்கு கூட வந்து நம்ம ரேவதி கூட வந்து ஷேர் பண்ணக்கூடாது, இவன் வெளியே தான் படுக்கணும் அப்படின்னு வந்து அந்த சோபாவிலே வந்து நம்ம ராஜா வந்து ஓரங்கட்டுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அத்தைக்கு நம்ம குடும்பத்து மேல இருக்க பகை. அந்த பகை தீரணும்னா அவங்களுக்கு உண்மையை தெரியப்படுத்தணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் நம்ம ராஜா வந்து யோசித்ததுல நம்ம இதை பற்றிய உண்மை தெரிஞ்ச ஒரே நபரு சண்முகம் எட்டு, அவரையும் வந்து அந்த மாயா சுட்டு தள்ளிட்டா. இப்ப என்ன பண்ணலாம், இப்ப எதை வச்சு நிரூபிக்கிறதுக்கு அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் நிச்சயமா அந்த சண்முகம் ஏட்டோட பேத்தியை வந்து சந்திச்சா இதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவு கிடைக்கும் அப்படின்னு வந்து அவங்கள சந்திக்க மயில் கூட வந்து போறாங்க. என்னண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து அவங்க பேத்தி கேட்குறாங்க. நீங்க வாங்கி கொடுத்த வேலையில நான் நல்லாவே வந்து பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கேன், நீங்க தான் காரணம்னா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உனக்கு திறமைக்குதாம்மா அது கிடைச்சிருக்கு, சரி இருக்கட்டும், நான் இப்போ வந்து வந்த காரணமே வேற விஷயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன விஷயம்? உங்க தாத்தா வேலை பார்த்துட்டு இருக்க நேரம் ஏதாவது விஷயம் எங்க அத்தையோட அம்மா சாவுக்கு காரணம் அது ஏதாவது தெரியுமா அப்படின்னு தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றாங்க. சி எங்க அத்தையோட அம்மா வந்து சிவகாமி, அவங்க வந்து மர்மமான முறையில வந்து இறந்துருந்தாங்க. அவங்க சாவுல வந்து காரணம் அப்படின்னு வந்து எங்க பாட்டி தாத்தா அதான் ராஜசேதுபதியோட குடும்பம் மேலதான் வந்து அந்த பழியை வந்து கடைசியில வந்து போட்டு எங்க அத்தை இவ்வளவு காலம் எங்களை ஒதுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல ஏட்டார் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தது உங்க தாத்தா தான். ஆனா உண்மையான காரணம் அது இல்லை, அந்த மர்மம் என்னன்னு தான் ஏதாவது ரகசியங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரா அப்படின்னு தான் கேட்க வந்தேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனா எங்க தாத்தா வேலை பார்க்க நேரத்துல எது நடந்தாலும் ஒருத்தங்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. அரசல் புரசலா எனக்கு நியூஸ் உண்டு. எங்க தாத்தா வந்து மனைவி ஸ்தானத்துல பக்கத்து ஊர்ல இருந்த ஒரு லேடியை வந்து வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லாங்க. அவங்களுக்கு தெரியாம எதையும் என் தாத்தா வந்து செய்ய மா செய்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இப்போ ஆனால் அவங்க உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு கூட எனக்கு தெரியாதுண்ணா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவங்க பேர் என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம் பரமேஸ்வரி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தகவல் கிடைக்குது. இந்த சைடு பார்த்தோம்னா அவங்கள சந்திச்சு கண்டிப்பாக உண்மையை தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து களை இறங்குறாங்கன்னே வந்து சொல்லலாம். மயிலும் நம்ம சண்முக ஏட்டோட பேத்தியை கூட்டிக்கிட்டு கார்ல போறாங்க. பக்கத்து ஊருக்கு போய் சேராங்க. அங்க உள்ள பரமேஸ்வரி லேடியை பாக்குறாங்க. அப்பதான் அவங்க நம்ம ஏட்டு சண்முகத்து கூட எடுத்துக்கிட்டு அந்த போட்டோவை எடுத்து அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அந்த அம்மாவை பார்த்து நீங்க தானே வந்து பரமேஸ்வரின்னு கேட்க நேரம், ஆமா இந்த போட்டோவே அவர் கூட நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சாட்சி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த பாருங்கம்மா, எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அத்தையோட அம்மா சிவகாமி அவங்க வந்து சாவு வந்து மர்மமான முறையில இருந்து, ஆனா அவங்க சாவுக்கு காரணம் எங்க தாத்தா பாட்டி ராஜ சேதுபதியோட பே குடும்பம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து எங்க அத்தை வந்து எங்க குடும்பத்தோட உள்ள உறவு எல்லாம் வந்து முறிச்சு இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ உண்டு உண்மை வந்து தெரிஞ்சாகணும். ஏதாவது உண்மை உங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? அந்த நேரத்துல உங்க கணவரை தான் வந்து அங்க ஏட்டாட்டு பணிபுரிஞ்சாரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஆஹ் அந்த உண்மை ரகசியம் எனக்கு மட்டும் தெரியும், அவர் எனக்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உண்மையாட்டே அந்த ராஜசேதுபதியோட குடும்பம் காரணம் இல்லை, இந்த சிவகாமி சாவுக்கு வேற மர்மம் இருக்கு, அதை தான் சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் முத்துவேல் தான் உண்மையான காரணம் அப்படின்னு வந்து சொன்னோன்னா முத்துவேலை வந்து அப்படியே விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா சிவகாமி அம்மா கிட்ட தப்பா நடந்துக்க இந்த முத்துவேல் வந்து முயற்சித்தா. ஆனா ஒரு கட்டத்துல வந்து நம்ம சிவகாமி அம்மா இவன் இவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவனுக்கு டார்ச்சர் தாங்க முடியாம வந்து செருப்பை கலத்தி வந்து எல்லார் முன்னாடியும் வந்து அடிச்சாங்க. அந்த பகை தான் அவனுக்கு. அவ இவ வந்து என் மேலே கை வச்சுட்டால இவளை விடக்கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுன்னு வந்தா முத்துவேலு. நான் சிவகாமி அம்மா சாப்பிட வந்து சாப்பாட்டுல விஷத்தை வச்சு அவங்க அந்த விஷத்தால தான் இறந்தாங்க. ஆனா அந்த பழிய வந்து அந்த க சேதுபதியோட குடும்பம் மேல வந்து போட்டுக்கிட்டான். அந்த அவமானத்துலதான் அவங்க இறந்தாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டுக்கிட்டான் இந்த முத்துவேலு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த சண்முகம் ஏட்ட வந்து என் கணவர் வந்து அங்க பணிபுரிஞ்சார்ல, அந்த சமயத்துலதான் இது நடந்தது. ஆனா அதை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மாத்த சொல்லி மிரட்டியிருக்கான் இந்த முத்துவேலு. அதனால என் கணவரால உண்மையை வந்து சொல்ல முடியாது. இருபத்தஞ்சு வருஷமா இந்த உண்மை வந்து அப்படியே மறைஞ்சு போச்சு, இப்பதான் நீங்க கேக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது இப்போ எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி கேட்காங்க. அப்பதான் அம்மா இதால இருபத்தஞ்சு வருஷமா எங்க அத்தை குடும்பமும் எங்க குடும்பமும் பிரிஞ்சு இருக்கு. அவங்க மனசுல எங்க அம்மா சாவுக்கு காரணம் அந்த ராஜசேதுபதியோட குடும்பம் தான் அப்படின்னு வந்து அத்தையோட மனசுல வந்து பதிஞ்சிருக்கு. அதை நீங்க தாம்மா மாத்தணும் அப்படின்னு வந்து சொல்லுறாரு. சரி நான் வாரேன், நான் உண்மையை சொல்லேன். இருபத்தஞ்சு வருஷமா இந்த உண்மை புதஞ்சிருந்தது போதும், இப்பவாது வந்து வெளிப்படட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சிவகாமி அம்மாவின் சாவுக்கான காரணத்தை நம்ம பரமேஸ்வரி வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்லதுக்காக கார்ல வந்து கூட்டிட்டு வராங்க. இந்த சைடை பார்த்தோன்னா நம்ம முத்துவேலு இதை தெரிஞ்சு எப்படியாவது வந்து நம்ம விடக்கூடாது, இந்த பரமேஸ்வரியை வந்து தீர்த்து கட்டணும். இவ வந்து சொல்லி இருபத்தஞ்சு வருஷமா இருந்த நான் செய்த தப்பு மறைச்சதை இப்போ வந்து சொல்லி கொடுத்து இந்த டிரைவர் பையன் என்னை வந்து அப்படியே வந்து வெளுத்து எடுத்துருவான், இதை உண்மை வெளியே வரக்கூடாது, பிரிஞ்சு கிடக்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இந்த லேடியை கொல்லதுக்காக வந்து நம்ம முத்துவேல் வந்து கங்கணம் கட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா வந்து மயிலு கூட சேர்ந்து சாமுண்டேஸ்வரி அத்தைக்கிட்ட இப்பவே உண்மையை தெரிஞ்சாகணும், பிரிஞ்சு கிடக்க குடும்பம் ஒன்று சேரணும், எங்க தாத்தா பாட்டி கடைசி காலத்துல எங்க மாமா ராஜராஜா கூட வந்து ஒற்றுமையா வாழணும், இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்கு ஒரு நான் வந்தேன்னா என்னோட கனவை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து துடிக்கிறாங்கங்க.